Subscribe to my channel.
வணக்கம், என் பேர் டாக்டர் பாலமுருகன், எலும்பியல் மருத்துவர். இன்று அன்னை வேளாங்கண்ணி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பிரான்சிஸ் ராய் நினைவாக மருத்துவ முகாம் நடத்த உள்ளோம். இது முற்றிலும் இலவசம். இன்று பன்னெண்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை காலை எட்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை நடைபெற உள்ளது. இதில் நாங்கள் free consultation, free X-ray, free physiotherapy, free medication, free B M D scan, free serum uric test இதை நாங்கள் கொடுக்க உள்ளோம். நம்ம பெரிய பெரிய நோய்களுக்கு சின்ன சின்ன அறிகுறி அறிகுறிகளை தான் ஆரம்பிக்கும். இதை ஆரம்ப நிலையிலே நம்ம கண்டறிஞ்சால் நம்ம நம்ம நோயை கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். ஸோ இந்த கேம்பை இந்த கேம்பை எல்லாரும் பயன் சே இது மட்டும் கட் பண்ணிட்டு மாதிரி இது பண்ணிக்கோங்க. இது மற்றும் இதை இதில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுங்க. Thank you.